தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினொன்னு வசனம் நாற்பது. இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி. புதிய கிருபையோடும் புதிய ஆசீர்வாதத்தோடும் கர்த்தர் இந்த நாளில் எங்கள் மத்தியிலே நீர் இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, நாங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்போம் ஆண்டவரே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது பெற்றுக்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவரே அப்பா, செத்து போன லாசரு ஆண்டவரே நான்கு நாள் ஆனாலும் ஆண்டவரே கர்த்தர் அவனை உயிரோடு எழுப்பின தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்க. ஆமாண்டவரே, நாங்கள் விசுவாசித்தால் ஆண்டவரே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீங்கப்பா. அந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே தங்களுடைய கடினமான சூழ்நிலையிலே ஆண்டவரே தேவனை விசுவாசிக்கிற கிருபையை தாங்க. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறிதளவு விசுவாசம் இருந்தாலும் மலையை பார்த்து பெயர்ந்து அப்பாலே போ என்று சொன்னால் அது போகும் ஆண்டவரே. அப்படியாய் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா விசுவாசிக்கத்தக்கதாய், தேவன் மேல நம்பிக்கை வைக்கத்தக்கதாய், செங்கடலை இரண்டாய் பிளந்தவர் மீதும் யோர்தானை குவியலாய் குவித்தவர் மீதும் ஆண்டவரே, வனாந்தரத்திலே வன் மன்னாவை பொழிய பண்ணின தேவன் மீது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் நம்பிக்கை வைக்கட்டும் ஆண்டவரே. குருடர்களை சுகமாக்கின தேவன் மீது நம்பிக்கை வைக்கட்டும் ஆண்டவரே. மரித்த லாசருவையை உயிரோடு எழுப்பின தேவன் மீது நம்பிக்கை வைக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவரே பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவரே அடைக்கப்பட்ட கர்ப்பம் திறக்கப்படும் ஆண்டவரே. விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவரே தடையா இருக்கிற காரியங்கள், திருமண காரியங்கள்ல ஆண்டவரே ஏற்பட்டிருக்கிற தடைகள் விலகும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் விசுவாசித்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.